திருச்சிற்றம்பலம் பெண்ணாருடைய சுனியர் போற்றி எண்ணாட்டு வர்க்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு இருக்கும் இந்த சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி அளக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் கும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பாருங்களா கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து சனி பகவான் விலக போய் உங்களுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார் ஜென்மத்தில் இருக்கும் பொழுது தான் ரொம்ப குழப்பங்கள் தடைகள் தாமதங்கள் மனக்குழப்பங்கள் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் தலைக்குமிழ்வு திருட்டுப்படி செய்யாத தப்புக்கு உங்களை கிரியேட் பண்ணுறது அல்லது நீங்களே உங்களையே அறியாமல் தப்பே நீங்க பண்ண கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த தப்பை செய்ய வைக்கிறது இதெல்லாமே ஜெய்மத்தில் சனி இருந்தால் பண்ணி சரி நாம தான் இதை செஞ்சோமா நமக்கு இப்படி ஆயிடுச்சு நம்ம செய்யாததுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய வழியா இது சின்ன விஷயம் இருந்தால் கூட பெருசு பண்ணி அப்போது அப்போ இந்த வருட காலங்கள் உங்களுக்கு கண்ணீர் அப்படிங்கிறது விடாத நாட்கள் இல்லை கும்ப ராசி நேயர்கள் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை இதில் பார்த்தாட்டு தொழில் தடைகள் பணத்தடைகள் குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருக்கும் போயிடுவார் அடுத்தது பாருங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுவார் ரெண்டுக்கு போனா கொஞ்சம் நல்லதுதான் பண்ணுவார் ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் நிறைய இழந்திருப்பீங்க நிறைய பட்டிருப்பீங்க தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் வச்சு அடுத்த ரெண்டரை வருட காலங்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பண வளர்ச்சி பொருள் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எப்பொழுதுமே ஒரு நல்லதான் கொடுப்பார் பதினொன்றாம் அதிபதி பொருள் பொருள் பண பணவரவு லாபங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான் அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப நான்காம் வீட்டில் இருந்து அடுத்தது ஐந்தாம் வீட்டுக்கு போக போகிறார் ஐந்தாம் வீட்டுக்கு குரு போயிட்டா உங்க ராசியை பார்ப்பார் அப்போ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு மருந்து பெயர் புகழ் மதிப்பு குழந்தைகள் குழந்தை ஒரு வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகள் திருமண யோகங்கள் அதே போல ஐந்தில் குரு இருந்தால் குல தெய்வத்தினுடைய அணுகிரகம் இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாம குரு உங்களுக்கு இங்கிருந்து

ஏழாம் இடத்துக்கு கேது வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஒரு சில சில மனக்குழப்பங்கள் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏழு கேது இருந்தால் தோஷம்தான் அப்போ இந்த தோஷத்தை உங்கள் ஜாதகத்துல பலிக்காமல் இருக்கணும் அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாத்துல சூரியன் நல்லா இருந்ததால் நிச்சயமாக இதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப குறைவு ஏனி கேது இருந்தால் திருமண தடைகளை கொடுப்போம் நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை கொடுப்பார் அதே போல பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் கேதுலுக்கு வீடு கொடுத்த சூரியன் நல்லா இருந்தா இதெல்லாமே வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை இதோட கூட தசாபுத்தி இந்த தசாபுத்தியும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ திருமணம் கண்டிப்பாக நடக்கும் சில தடைகள் வந்தாலும் அதற்குண்டான ஒரு நல்ல தடையை விளக்கிட்டு ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு நல்ல திருமண வளன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது சுப நிகழ்ச்சிகளும் ஏழாம் சொல்றதுனால அடுத்தது குரு இங்கே சிம்மராசிக்கு குரு தொடர்பு ஏற்படுத்தி விடுவார் அப்ப கேது தாக்கம் குருவால் கொஞ்சம் பாதிப்பை கம்மியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நன்றி வாழ்த்துக்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நூற்றுக்கு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் யோகத்தை கொடுத்து இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயத்திலும் பேச்சு சார்ந்த விஷயத்திலும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்